இது ஒரு சூப்பரான வாழை இலை சிக்கன் கிழி பரோட்டா ரெசிபி. இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணுவோம். அந்த பரோட்டா அப்படியே ரோஸ்டாக இருக்கும், அப்படியே அந்த கிரேவியோடு சேர்ந்து அது அப்படியே பார்க்கவே செம்மையாக ஹாட்டாக இருக்கும். ஊறி போய் பார்த்தீங்களா, ஆம்லேட் சிக்கன் எல்லாம் சேர்ந்தது. வீட்டில் ஸ்பெஷலாக வந்துட்டு நான் இந்த செட்டிநாடு சிக்கன் செஞ்சேன். ஸோ அப்போ வந்து எனக்கு தோணுச்சு, இங்கே வெட்டுவாங்கனியில் உஸ்தாத் ஹோட்டல் இருக்கு, அவங்க ஃபுல்லாக மலையாளி ரெசிபி, பீஃப்லேருந்து இந்த மலையாளிஸ் என்ன சாப்பிடுவாங்களோ அதை செய்வாங்க. அங்கே போனாலே அங்கே இருக்க கஸ்டமர்ஸ் எல்லாமே மலையாளிஸ் தான். இந்த பக்கம் ஈசிஆர் வந்தால் அந்த வெட்டுவாங்கனி உஸ்தாத் இருக்கு பார்த்தீங்களா, அதை விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப நாளாக இருக்கு, ரொம்ப வருஷமா இருக்கு. அங்கே வந்து இதை நான் பார்த்தேன். சரி, நம்ம ஸ்பெஷலான கிளி பரோட்டா சிக்கன் ரெசிபி செஞ்சுட்டோம்ல, என்ன எனக்கு முட்டையை காணோம், இதுல இருந்து எடுக்கலாம். இந்த வாழை இலையில முட்டை ஊறி போய் ஆனியனோட சாப்பிட்றதுக்கு எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம் போல. இதை காட்டுங்க, இப்படி இருக்கு பாருங்க, அப்படியே பிக்க பிக்க அப்படியே சிக்கனோட வருது. ஆக்சுவலி அவங்க இதுக்குள்ள ஊறுகாலாம் வைப்பாங்க, நம்மளை கேட்பாங்க, கேட்டுட்டு ம் சூப்பர் ஊறுகாய் வைப்பாங்க. எப்படி இருக்கு? ம் ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஸ்பெஷலாக செட்டிநாடு சிக்கனோ சால்னா சிக்கனோ செஞ்சால் அந்த வாழை இலையை வாங்கிட்டு வந்து அவசியம் வாழை இலை கிளி பரோட்டா செஞ்சு சாப்பிட்ருங்க. பரோட்டா அடிக்கடி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க மைதா மாவுல. ஆனால் இப்போ இந்த மாதிரி ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிடலாம். ஹாப்பி கிளி பரோட்டா ஈட்டிங்.